இந்த தனியாக முடிச்சிடறேன், நார்த்தில் முடிச்சிடறேன், இப்படியே தான் சொல்கிறீங்க. அது ஒன்று ரெண்டு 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 வந்து மொத்தம் ஐம்பத்தி மூணு பூத்து சார். பூத்துனா ஐம்பத்தி மூணு பூத்தில் நாற்பத்தி எட்டு முடிச்சிட்டோம்ண்ணா. மூணுண்ணா நாற்பத்தி எட்டு போட்டோ ரெடி ஆயிடுச்சுண்ணா. இன்னும் அஞ்சு போட்டோ தான் எடுக்கணும். பிரபுண்ணா முப்பத்தி மூணாவது வார்டு. ஆமாம், மீதி எல்லாம் ஓரளவு ரெடி ஆகிடுச்சுண்ணா. நாற்பத்தி எட்டு போட்டோ எடுத்துட்டோம். இன்னும் ஒரு அஞ்சு தான் எடுக்கணும். அதெல்லாம் சீக்கிரம் முடிச்சு கொடுத்துடலாம். அடுத்தது பாலாஜி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கழக நிறுவன தலைவர் பாரத பிரதமர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா இருபெரும் தெய்வங்களை வணங்கி, கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் ஆற்றல்மிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று நடைபெறும் நல்லதொரு ஆலோசனை கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும், நமது மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் வைகையார் அவர்களும், கழக அமைப்பு செயலாளரும் எங்கள் பகுதி பொறுப்பாளருமான அண்ணியார் அவர்களும், மாநில எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் அண்ணன் காந்தியார் அவர்களுக்கும், மாவட்ட பொருளாளர் அண்ணன் வழக்கறிஞர் அண்ணன் அப்பு அண்ணன் அவர்களுக்கும், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும், மாநில இளைஞரணி இணைச் செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆர் அவர்களுக்கும், மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அவர்களுக்கும், மாவட்ட இளைஞரணி செயலாளர் திருவாக்கம் ஆனந்தன் அவர்களுக்கும், மாவட்ட பாசறை செயலாளர் we are Manikandan அவர்களுக்கும், மற்றும் பகுதி கழக செயலாளர் ஜெயராஜ் அவர்களுக்கும், கோல்டு ரவி அவர்களுக்கும், ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் ஜீவானந்தன் அவர்களுக்கும், உங்கள் அனைவருக்கும் வந்துள்ள அனைவருக்கும் நன்றிகள் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, காஞ்சிபுரம் மாநகர் கிழக்கு பகுதியில் மொத்தம் ஐம்பத்தி ஏழு பூத், அந்த ஐம்பத்தி ஏழு பூத்து புத்தகத்தையும் நல்லபடியாக முடித்து கொடுத்ததற்கு அனைத்து வட்டக்கழக செயலாளர்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இந்த புகைப்படம் எடுக்கும் நிகழ்வு எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளீர்கள். மீதமுள்ள பூத்துகளையும் விரைந்து முடித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் ஐம்பத்தி ஏழு பூத்து, நான் முப்பத்தஞ்சு எடுத்துக்கணும். ஐம்பத்தி ஏழு, நான் முப்பத்தஞ்சு பூத்து முப்பத்தஞ்சு முப்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு.
அடுத்ததாக காஞ்சிபுரம் மேற்கு பகுதி கழக சார்பாக மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் அண்ணன் கே எஸ் அவர்கள்.
மாண்புமிகு இதய புரட்சித் தலைவர் அம்மாவின் நல் ஆசையுடன் கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியினுடைய ஆ- ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் அருமை அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் வி எஸ் அவர்களே, இந்த கழக ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் நமது மாவட்ட கழகத்தின் பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் முனைவர் அண்ணன் வைகை செல்வன் அண்ணன் அவர்களே, கழகத்தின் அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வாலாஜாபாத் அவர்களே, கழகத்தின் அமைப்பு செயலாளர் அண்ணியார் அவர்களே, இந்த மாவட்ட கழகத்தின் பொருளாளர் அருமை தம்பி வள்ளிநாயகம் அவர்களே, மாநில எம்ஜிஆர் இளைஞரணியினுடைய இணைச் செயலாளர் அருமை சகோதரர் எஸ் எஸ் சத்யா அவர்களே, மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் அருமை அண்ணன் முல்லாபுரம் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அவர்களே, மற்றும் இந்த நான்கு பகுதியுடைய செயலாளர்கள் அருமை தம்பி பாலாஜி அவர்களே, அருமை தம்பி ஜெயராஜ் அவர்களே, சகோதரர் கோல்டு ரவி அவர்களே, அருமை அண்ணன் என் டி ஸ்டாலின் அண்ணன் அவர்களே, மாவட்டத்தின் பாசறை செயலாளர் அருமை தம்பி we are Manivannan அவர்களே, மாவட்டத்தின் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர் டி சகரன் அவர்களே, மாவட்டத்தின் இளைஞரணி செயலாளர் சகோதரர் சிறுவாக்கம் சிறுவாக்கம் ஆனந்தன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் இந்த தொகுதியினுடைய மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூராட்சி ஒன்றிய கழக செயலாளர் அருமை சகோதரர் தும்பவனம் ஜீவானந்தம் அண்ணன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வாரந்தோறும் மாவட்ட அம்மா பேரவை சார்பில் மாவட்ட கழக செயலாளர் அருமையண்ணன் வி எஸ் அவர்களின் முழு ஒத்துழைப்போடு மாவட்டம் முழுவதும் இங்கே துண்டு பிரசாரம் செய்து வருகிறோம். பேரவை சார்பாக அனைத்து ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூராட்சி கழக செயலாளர், நகர செயலாளர்கள், மாவட்ட பேரவையினுடைய இணை துணை பகுதியுடைய செயலாளர்கள் அனைவரும் எங்களுக்கு நல்ல முறையில் ஒத்துழைப்பு கொடுத்து தந்திருக்கிறார்கள். இன்னும் நம்ம இந்த சட்டமன்ற எலெக்ஷன் விடியா திமுக அரசு ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பும் வரை இந்த துண்டு பிரசாரம் தொடங்கும். ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பி எடப்பாடியை கோட்டைக்கு அனுப்புவோம் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த மேற்கு பகுதியில் மொத்தம் ஐம்பத்தி ஓரு பூத்து, ஐம்பத்தி ஓரு பூத்துல வந்து கிட்டத்தட்ட முப்பது பூத்துக்கு இந்த ஒன்பது பேர் கொண்ட புகைப்படம் எடுத்துள்ளோம். மேற்கு பகுதி ஐம்பத்தி ஒரு பூத்து, முப்பது பூத்துக்கு புகைப்படம் எடுத்துள்ளோம். மீதி வட்ட செயலாளர் ரொம்ப எல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நம்ம கருத்தில் கொண்டு எங்களுக்கு இந்த ஒரு வாரம் அடுத்த ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அந்த பொறுப்பாளர்களாக இருக்கிறாங்க. எல்லாம் சும்மா சொல்றாங்க செய்யறேன் செய்யறேன்னு, எல்லாம் யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை தானே பொறுப்பாளர்களே இருக்காங்க. நேற்று ரொம்ப சிரமப்பட்டோங்க. இருபது வார்டுக்கு எல்லாருமே எல்லா பகுதி செயலாளருமே, நான் மட்டும் இல்லை, எல்லா பகுதி செயலாளருமே அந்தந்த பகுதியில் போயிட்டு அஞ்சு பேர் வராங்க, மூணு பேர் வர மாட்டேங்கிறாங்க, மூணு பேர் வராங்க, ஏழு பேர் வர மாட்டாங்க. அந்த சூழ்நிலை நாங்கள் கடுமையாக வேலை செஞ்சு இந்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள உங்களுக்கு வந்து அந்த ஒன்பது பேர் கொண்ட புகை புகைப்படம் ஐம்பத்தி ஒரு பூத்துக்கு நாங்கள் தயவு செஞ்சு கொடுக்குறோம். எங்களுக்கு சனி ஞாயிறு எங்களுக்கு டைம் கொடுங்க. வட்ட செயலாளர் நல்லபடியாக தான் வேலை செய்கிறாங்க, யாரையும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. தயவு செஞ்சு நீங்களும் இப்போ வட்ட செயலாளர் வந்துக்கிறீங்க, நீங்கள் எல்லாம் வேகமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த வார்டில் கொடுத்துட்டாங்க, இந்த வார்டில் கொடுத்துட்டாங்க, அது மாதிரி நீங்களும் கொஞ்சம் வேகம் வேலை செய்யுங்க. மேற்கு பகுதியில் வந்து உண்மையிலே நல்ல வேலை செய்யறாங்க. ஒரு சில வட்ட செயலாளர் நான் பெயர் சொல்ல விரும்பல, ரொம்ப ஸ்லோவாக இருக்காங்க. நான் எதுதான் சொல்றதுன்னு தெரியல. நான் தினசரி அவங்கள தேடி தான் நான் போறேன், வாங்க கூட கூப்பிடுறது கிடையாது. நான் நான் போயிட்டு நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். கொஞ்சம் அந்த மெத்தன போக்கு கொஞ்சம் விட்டுட்டு நாம கொடுத்த இந்த வார்டு பேர் எடுக்கணுன்றதை தயவு செய்து கேளுங்க. உங்க பொறுப்பாளர் தொட்டு கேட்டுக்கிறோம். இப்போ இவங்க தலைமைக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இப்போ மாவட்ட கழக செயலாளர், நம்ம பொறுப்பாளர், அமைப்பு செயலாளர் ரெண்டு நாள் தான் டைம் பண்றாங்க. இந்த ரெண்டு நாள் முடிச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அதனால தயவு செய்து இந்த இதெல்லாம் போட்டோ ஒட்டி கொடுத்தீங்க, சிரமமான பணிதான் அது, இல்லைன்னு சொல்லல. இந்த ரெண்டு நாள் நான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை டைம் இருக்கு, ஆனால் நீங்க ரெண்டு நாளே முடிச்சு கொடுத்து முடிச்சு கொடுத்தீங்கன்னாக்கா நான் போய் வந்து மாவட்ட செயலாளர் நான் தான் செய்ய சொல்ல போறதில்லை. அந்தந்த வட்ட செயலாளர் செய்யறதா உங்களுக்கு குத்தியே கொடுத்தோம். நாம தனிப்பட்ட முறையில நாம போய் செய்யல, உங்களுடைய ஒத்துழைப்பு தான். உங்களோட ஒத்துழைப்பு இருந்தாதான் நாம வந்து அந்த வார்டை வேலை செய்ய முடியும். தயவு செய்து உங்க திருப்பி திருப்பி கேட்கிறேன், இந்த ரெண்டு நாள்ல அந்த ஒன்பது பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் கொஞ்சம் சிரமமா இருந்தாக்கா நீங்க எட்டு பேர் கிடைச்ச கூட அந்த போட்டோ எடுங்க, தப்பு இல்லை. ஆனா தயவு செய்து ஒன்பது பேர் குறைக்காதீங்க. இந்த மூணு நாலு வட்டம் வந்து என்னன்னே தெரியல, கம்முங்கிறாங்க. அது இன்னைக்கு நாளைக்கு கூட நான் வரேன் உங்க பகுதிக்கு, நான் பேர் சொன்னா தப்பாயிடும், நல்லா இருக்காது. அதனால நீங்க தயவு செய்து முடிச்சு கொடுத்து நீங்க பேர் எடுக்க பாருங்க, அவ்வளவுதான். அடுத்த கட்ட பணிக்கு போகலாம், இதுலயே நம்ம உட்காந்து முடியாது. தயவு செய்து எங்களுக்கு அதே மாதிரி இந்த துண்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறோம். வேலையை சார்பா எங்களுக்கு வந்து தெருமுனை கூட்டம் கொடுங்க. தெருமுனை கூட்டம் கொடுத்தீங்கன்னாக்கா இந்த விடியா திமுக அரசு அவங்களுடைய அவலங்களை மக்களுக்கு எடுத்து சொல்றோம். எங்களுக்கு வந்து பேரவை சார்பாக ஒரு இருபது கூட்டம் கொடுங்க இந்த மாவட்டத்துல, தொடர் கூட்டம். நீங்களே அது எங்க மாவட்ட கழக சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்றீங்க. அந்த மாதிரி எத்தனையோ அடிக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு கூட்டம் கொடுத்தீங்கன்னாக்கா.